அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி நான்கு அன்று நம்மளுக்கு அமாவாசை வருகிறது. இது சுக்கிரவார தை அமாவாசை அன்று காகத்திற்கு இந்த ஒரு பொருளை வையுங்கள், முன்னோர்கள் சாபம் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையுடன் நம்மளுக்கு சுக்கிரவார அமாவாசையாக இது வருகிறது. இது ரொம்பவுமே அபூர்வமாக வரக்கூடிய ஒரு அமாவாசை. நூறு வருடத்திற்கு ஒரு முறையே வரக்கூடிய இந்த அபூர்வமான அமாவாசை அன்று நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது எல்லோருமே தெரிந்த விஷயம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலையில எழுந்திருச்ச உடனே என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். காலையில எந்திரிச்ச உடனே ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே வந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து, நீங்க வந்து பச்சரிசி எடுத்து அதை வந்து கீழே உங்களுக்கு கிழக்கு பக்கமாக உங்களுக்கு காலியாக இடம் இருக்கிறது அப்படின்னா தரையில போட்டுடுங்க. அது வந்து எறும்பு, காக்கை, குருவி இதர்கள் இதெல்லாம் வந்து சாப்பிடும். இப்படி இதெல்லாம் சாப்பிட்டது அன்னைக்கு நம்ம வந்து ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் செய்த பலனை கொடுக்கக்கூடியது. இது நீங்க காலையில எழுந்திருச்ச உடனே குளிச்சுட்டு செய்ய வேண்டியது. அதற்கப்புறம் ஆண்கள் நீங்க விரதத்தை இருந்து கொள்ளலாம், ஆரம்பிச்சுக்கலாம். பெண்கள் வந்து இதற்கு விரதம் இருக்கக்கூடாது. அமாவாசை அன்று பெண்கள் விரதம் இருந்து இந்த முன்னோர்கள் வழிபாட்டை செய்யக்கூடாது. பெண்கள் ஆண்கள் மட்டும்தான் விரதம் இருக்கணும், பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாம காலையில இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுறோம். இப்போ முன்னோர்களுக்காக நம்ம படையல் போட்டு மதியம் வழிபாடு செய்வோம். இது அவரவர்களுடைய குடும்ப வழக்கத்திற்கு ஏற்றவாறு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடும். நம்மளுக்கு வந்து மதியம் படையல் போடுவதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்னே கால்ல இருந்து மூணு மணி வரைக்குமே நல்ல நேரம் தான். ஒன்று பதினஞ்சுல இருந்து மூணு மணி வரைக்கும் நீங்க இந்த படையல் போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறத இந்த டைம்ல நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உகந்த நேரமும் கூட. இப்ப நீங்க படையல் போட்டு அதுல நிறைய வகையான சாப்பாடுகள், பொரியல், ஸ்வீட்டு, அப்பளத்தோட நம்ம சாப்பாடு செஞ்சிருப்போம். அவங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள்லாம் செஞ்சிருப்போம். அப்படி செய்தாலும் நீங்க அதை காகத்திற்கு வைப்பீங்க இல்லைங்களா? அதோட சேர்த்து இந்த ஒரு சாதத்தையும் நீங்க வைக்கணும். அது என்ன அப்படின்னா நீங்க பச்சரிசிய கொஞ்சமா பச்சரிசி சாதம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுல ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ எள்ளு கலந்து அந்த சாப்பாட்டை ஆண்கள் வைங்க காகத்திற்கு.
இப்படி வைப்பதனால் நம்மளுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, காக்கைகள் வந்து சாப்பிடுவது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவதற்கு சமம்னு எல்லோருக்குமே தெரியும். அப்படி இந்த எள் கலந்த சாதத்தை நம்ம காகத்திற்கு வைக்கும்போது அதை காகம் சாப்பிட்டால் நம்மளுக்கு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும், பரம்பரையா தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷமெல்லாம் நீங்கும், முன்னோர்கள் சாபம் நீங்கும். ஒரு சிலர் ஜாதகத்தை எல்லாம் போய் பா காட்டினீங்கன்னா உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் இருக்குது, நீங்க ராமேஸ்வரத்துல போய் அதை வந்து கழிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த முன்னோர்களுக்கு இந்த எள் கலந்த சாதத்தை வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதுலேயும் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக தொடரும் சாபம் பாவங்கள்லாம் நீங்கிடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சாதம் தான் இந்த எள் கலந்த சாதம். இப்படி இந்த எள் கலந்த சாதத்தை நீங்க காகத்திற்கு வச்சிருங்க. அதற்கப்புறம் மாலை நேரங்கள்ல நம்ம என்னதான் மதியம் முன்னோர்களை வழிபாடு செய்தாலும் நீங்க இரவு எப்பவுமே சாதாரணமாக நீங்க தீபங்கள் பூஜை அறையில ஏத்துவீங்க இல்லைங்களா, அது இல்லாமல் முன்னோர்களுக்காக ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இது வந்து உங்க முன்னோர்களுக்கான தீபம். இது நீங்க காமாட்சி தீபம் ஏத்துறேன், குபேர தீபம் ஏத்துறேன், அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்க இது முன்னோர்களுக்கான தீபம்னே சொல்லி உங்க முன்னோர்களை நினைத்து உங்களுடைய பூஜை அறையில இந்த ஒரு தீபத்தை ஏத்தணும். அதற்கப்புறம் நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்க போய் இரண்டு தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. நம்முடைய முன்னோர்கள் மேலோகத்தில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதற்கு வந்து சுபகாரியங்கள் இப்படி செய்வதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நிறைய வீடுகள்ல சுபகாரியங்கள் தடைபட்டுக்கிட்டே போகும். அந்த மாதிரி தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், குழந்தைகள் பிறக்கும், திருமணம் நடைபெறும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நம்மளுக்கு நடக்கும். நம்ம வாழ்க்கையில எல்லா வளமும் செல்வமும் கிடைக்கும். என்னதான் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே திருப்தியா இருக்கும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்கு தான் அமையுது? அதுலேயும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல சுகபோக வாழ்க்கை அமையும். இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைத்தால் மட்டுமே நம்மளுக்கு இதெல்லாம் நம்ம வாழ்வுல நடக்கும். அதனால நிறைய பேர் வீடுகளில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு காரியம் கூட நல்லதே நடக்க மாட்டேங்க, நாங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா நாலு அடி கீழே சறுக்கி விழுந்துடுறோம்னு நினைக்கிறவங்க எல்லோருமே இந்த முன்னோர்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இதுல பெண்கள் விரதம் இருந்து முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடாது. ஆண்கள் மட்டுமே விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. கணவன் இல்லை, நாங்க வந்து விடோ விதவை, நாங்க செய்யலாமா, கணவர் இறந்துட்டார் அப்படின்னா நீங்க தாராளமா செய்யலாம், அது தப்பில்லை. ஆனா எக்காரணத்தை கொண்டும் சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது, விரதமும் இருக்கக்கூடாது. நீங்க வந்து என்ன பண்ணணும்னா பூஜை அறையில படையல் போடுறீங்க இல்லைங்களா, அப்ப வந்து நீங்க மனதார முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்க அம்மா தாத்தா யார் வேணாலும் இருக்கலாம், அவங்கள வந்து நினைச்சு உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும், எங்க வீடுகளில் என்றென்றைக்கும் செல்வம் சுபீட்சம் நிறைந்து இருக்கணும்னு அவங்கள மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆண்கள் நீங்க அந்த எள்ளு கலந்த நீ த எள்ளும் தண்ணீரும் நீங்க வந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளாரையே இந்த எள்ளும் தண்ணீரும் நிறைத்து தர்ப்பணம் கொடுப்பதை நீங்க முடிச்சிடணும். மதிய நேரம் அந்த ஒன்னே கால்ல இருந்து மூணு மணி வரைக்கும் நான் சொல்லியிருக்கிற டைம்ல படையல் போட்டு வழிபாடு செய்யுங்க. அந்த டைம்ல பச்சரிசியில நம்ம எள்ளும் கலந்து அந்த சாதத்தை வைக்கும்போது, எள் சாதம்னு சொல்லுவாங்க, இதை வைக்கும்போது நம்மளுக்கு நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.